வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காதரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளையும் பெற்றுக் கொடுப்பேன், உறுதியளித்த ரணில் விக்ரமசிங்க. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர். 22 வயதுடைய இளம் யுவதி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு, யாழில் சம்பவம். 40 நாட்களில் புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியீடு. ரணில் அரியணையேறும் போது அந்த வெற்றியின் பங்காளியாக நாமும் கெத்தாக நிற்க வேண்டும், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை வழங்குமாறு அனைத்து தனியார் நிறுவனங்களுக்கும் பெப்ரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தை மீறும் நிறுவன தலைவர் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 2 லட்சம் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் தமக்கு தெரிவிக்குமாறும் பணியாளர்களை பெப்ரல் அமைப்பு கோரியுள்ளது. அதன்படி அரசு அதிகாரிகளின் சிறப்பு விடுமுறையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க செல்ல குறைந்தபட்ச நேரத்தை 4 மணி நேரம் என்று குறிப்பிடுகிறது. இருப்பினும் எழுத்துப்பூர்வ உத்தரவில் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இதுபோன்ற சிறப்பு விடுமுறைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதால் வாக்களிக்க ஊழியர்களுக்கு முதலாளிகள் விடுமுறை அளிப்பதில்லை என்று முறைப்பாடு வந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிக்க செல்வதற்கும் வருவதற்கும் அனுமதிக்கும் தூரம், நேரம் தொடர்பிலான அறிவிப்பினை மனித உரிமைகள் ஆணைக்குழு உருவாக்கியுள்ளது. இதற்கமைய பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தூரத்தில் உள்ளவர்களுக்கு அரை நாள் விடுமுறை, பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கான தூரம் 40 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வரை ஒரு நாள் விடுமுறை, பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கான தூரம் 100 கிலோமீட்டர் முதல் 150 கிலோமீட்டர் வரை 1.5 நாட்கள் விடுமுறை, பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு 150 கிலோமீட்டருக்கு மேல் 2 நாட்களுக்கு மேல் விடுமுறை வழங்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. இருப்பினும் பணியாளர்கள் எழுத்துப்பூர்வமாக விடுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு முதலாளியும் சிறப்பு விடுப்புக்கு விண்ணப்பித்த நபர்கள் மற்றும் விடுப்பு வழங்கப்படும் காலம் ஆகியவற்றை காட்டும் ஆவணத்தை தயாரித்து பணியிடத்தில் காண்பிக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ச மாத்திரமே பேசுகிறார் என்றும் எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரித கதியில் மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். 2005ஆம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை 15 பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 85 பில்லியன் டாலர் கையிருப்புடன் அரசாங்கத்தை ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுக் கொண்டு 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அதிகாரத்தை கோரியவர்கள் இந்த முறையும் அதிகாரத்தை கோருகிறார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயற்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளினால் தான் நாங்கள் 2015ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் நாமல் ராஜபக்சவை தவிர்த்து எவரும் தேசியம் மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றி பேசுகிறார்கள். எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். தேசியத்தை பாதுகாப்பதற்கு அனைவரும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் நிச்சயம் தோற்றம் பெறும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளையும் வழங்குவதே தமது நோக்கமாகும் எனவும், தோட்ட மக்களுக்கு லயன்களுக்கு பதிலாக கிராமங்களில் வாழும் உரிமையை வழங்கி சட்டபூர்வமான காணி உரிமை வழங்கும் வேலை திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நுவரேலியாவில் நேற்று இடம்பெற்ற ரணில் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் தலைவர்களுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்க இடமளிக்க வேண்டாம் என மக்களிடம் கேட்டுக்கொண்ட ஜனாதிபதி, படிப்படியாக மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அடுத்த 5 வருடங்களில் இந்த நாட்டில் பாரிய பொருளாதார, அரசியல், சமூக புரட்சியை ஏற்படுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். சஜித்தும் அனுரவும் மாற்றங்களை செய்வதாக கூறினாலும் முகங்களை மாற்றும் மாற்றம் நாட்டுக்கு அவசியமற்றதெனவும், மக்களை பற்றி சிந்திப்பவர்களாக இருந்தால் வரிசையில் நின்ற மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான மாற்றத்தில் அன்றே இணைந்திருப்பார்கள் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் IMF உடன் உரையாடி வரிச்சுமையை குறைப்பதாக சஜித் போலி வாக்குறுதிகளை வழங்கினாலும் இதுவரையில் எவரும் IMF உடன் பேசவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாட்டின் மறுசீரமைப்புகளால் ஏற்பட்டிருக்கும் வெற்றிகளை பாதுகாக்க வேண்டும் என IMF வலியுறுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்னதாக நுவரேலியா காமினி மத்திய மகா வித்தியாலய மாணவர்களை நுவரேலியா ஜனாதிபதி மாளிகையில் சந்தித்த ஜனாதிபதி மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பாடசாலைக்கு புதிய காணியொன்றை வழங்குவதற்கான ஆவணங்களை அதிபரிடம் கையளித்தமையும் குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு 50 கிலோகிராம் உரமூடை ஒன்றை 5000 ரூபாவுக்கு வழங்கி குறைந்த செலவில் விவசாயத்தை முன்னெடுத்து செல்ல வழியமைப்போம் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நிந்தவூரில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாம் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அனைத்து பாடசாலைகளையும் சகல வசதிகள் கொண்ட பாடசாலைகளாக மாற்றுவோம். சர்வதேச தரத்திலான இளைஞர் மத்திய நிலையங்களை உருவாக்கி அதனூடாக இளம் தலைமுறையினருக்கு தகவல் தொழில்நுட்பம், ஆங்கில மொழி கல்வி மற்றும் நவீன தொழில்நுட்ப அறிவு என்பவற்றை பெற்றுக்கொண்டு சிறந்த தேர்ச்சியையும் ஆளுமையையும் விருத்தி செய்து கொள்வதற்கான சூழலை ஏற்படுத்தி தருவோம். விவசாயத்தில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு 5000 ரூபாவுக்கு 50 கிலோகிராம் உரமூடை ஒன்றை வழங்கி குறைந்த தொகையில் குறைந்த செலவில் விவசாயத்தை முன்னெடுத்து செல்ல வழியமைப்போம். இதற்கு மேலதிகமாக கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் நிவாரணத்தையும் வழங்குவோம். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றமையினால் நாட்டு மக்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். எனவே வறுமையை ஒழிப்பதற்காக புதிய வேலை திட்டங்களை முன்னெடுப்போம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த கலைச்செல்வன் யதுசாயினி என்ற யுவதியே உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் வெளியே சென்றிருந்த நிலையில் குறித்த யுவதி நேற்று மதியம் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். இதன்போது தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்று இடம்பெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் 40 நாட்களில் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையானது 2849 நிலையங்களில் நடைபெற்றதுடன் 3,23,879 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிம்மாசனம் ஏறும்போது அந்த வெற்றியின் பங்காளியாக ஈதோகாவும் கம்பீரமாக நிற்கும். அது மட்டுமல்ல, மலையக மறுமலர்ச்சி திட்டத்தை அவரின் ஆட்சியின் கீழ் வெற்றிகரமாக நிறைவு செய்வோம் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்று நுவரேலியாவில் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அதன் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரேலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ரமேஸ்வரன், சப்ரகமுவ ஆளுநர் நவீன் திசநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான SP Dissanayake, Nimal Piyatissa, மனுஷ நாணயக்கார, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட பலரும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இதில் உரையாற்றும் போதே ஜீவன் தொண்டமான் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 1000 ரூபாவை வாங்கி தருவோம் என உறுதியளித்தோம், அதனை செய்து காட்டினோம். தற்போது அடிப்படை நாள் சம்பளமாக 1350 ரூபாவை பெற்றுக் கொடுத்துள்ளோம். காங்கிரஸை பொறுத்தமட்டில் சொன்னதை நிச்சயம் செய்து காட்டும் கட்சியாகும் என்பதை போலித்தனமாக விமர்சிப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை சம்பளத்தை அதிகரித்து கொடுத்த எமக்கு எஞ்சிய 350 ரூபாவை பெற்றுக் கொடுப்பது எவ்வித பிரச்சனையும் கிடையாது. செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பின்னரும் ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதியாக இருப்பார் என்பதை கூறி வைக்க விரும்புகிறோம். மறைந்த தலைவர் ஆறுமுகன் தொண்டமான் என் கண் முன்னே இறந்தார். கடைசியாகவும் அவர் சம்பள பிரச்சினை பற்றி தான் என்னுடன் பேசினார். அவர் இறந்தாலும் மக்களை என்னிடம் தந்துவிட்டு போயுள்ளார். யார் என் பக்கம் நிற்காவிட்டாலும் மக்கள் நிற்பார்கள் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மீது எனக்கு மரியாதை உள்ளது. ஆனால் அவருக்கு தலைமைத்துவம் கிடையாது. மலையக மக்கள் தொடர்பில் புரிதலும் இல்லை. ஏனெனில் அவருடன் இருப்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள். 50 ரூபாவையே பெற்றுக் கொடுக்க முடியாதவர்கள் 2500 ரூபாவை பெற்றுக் கொடுப்பார்களாம். பிரதேச சபை உருவாக்கம், பிரதேச செயலகம் அதிகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை தற்போதைய ஜனாதிபதி பிரதமராக இருக்கும் போதே செய்தார். எமது மக்களின் பிரஜாவுரிமை பிரச்சினைக்கும் அவரே முற்றுப்புள்ளி வைத்தார். எனவே அவரை நாம் நிச்சயம் ஆதரிக்க வேண்டும். நாடு நன்றாக இருக்க வேண்டும் எனில் ரணிலுக்கு புல்லடியிடுங்கள். மற்றவர்களை தேர்வு செய்தால் நாசம்தான் ஏற்படும். ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் தான் மலையகத்திற்கு உரிமைசார் விடயங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செப்டம்பர் 21ஆம் தேதி வெற்றி பெற்று மீண்டும் அரியணை ஏறும் போது அந்த வெற்றியின் பங்காளியாக நாமும் கெத்தாக நிற்க வேண்டும். ஜனாதிபதியின் வெற்றியின் பங்காளி மலையக மக்கள் என்ற வரலாறு பதிவாக வேண்டும் என்றார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பகுதிகளில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணத்திலும் பொலனறுவை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளையும் பெற்றுக் கொடுப்பேன், உறுதியளித்த ரணில் விக்ரமசிங்க. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர். 22 வயதுடைய இளம் யுவதி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு, யாழில் சம்பவம். 40 நாட்களில் புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியீடு. ரணில் அரியணையேறும் போது அந்த வெற்றியின் பங்காளியாக நாமும் கெத்தாக நிற்க வேண்டும், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.